இந்த தீபாவளிக்கு எல்லாரும் பலகாரத்தை ரொம்ப பரபரப்பாக செஞ்சுட்ருப்பீங்க. அதுவும் ஸ்வீட்டுக்கு என்னெல்லாம் செய்யலாம்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஒரு ஸ்வீட் அப்படின்றது வந்துட்டு ரொம்ப சிம்பிளாக செய்கிற ரெசிபியாக இருக்கணும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கணும், ரொம்ப முக்கியமானது ஹெல்த்துக்கு எந்த பாதகமும் இல்லாமல் இருக்கணும். அப்படி ஒரு அருமையான நாட்டு சக்கரை லட்டு தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஒரு பேனில் நான் ஒன்றரை கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கிறேன். அதில் தண்ணி விட்டு நல்லா விஸ்கர் வச்சு கட்டிகள் இல்லாமல் கரைச்சிக்கோங்க. கட்டிகள் இருந்ததுன்னா நல்லா வராது. ஸோ இந்த அளவுக்கு நல்லா தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி வச்சுட்டு இந்த மாதிரி ஜல்லிக்கரண்டி வச்சுட்டு நல்லா சூடான எண்ணெயில் வந்துட்டு இந்த மாதிரி போட்டிங்கன்னா அழகாக அப்படியே இந்த பூந்தி எல்லாமே பொங்கி வரும். இந்த மாதிரி பொங்கி வந்ததுக்கப்புறம் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பூந்தி போட்டு செய்கிற லட்டு ரொம்ப நேரம் ப்ராசஸ். புதுசாக செய்கிறவங்களுக்கு பர்ஃபெக்டாகவும் வராது. ஏன்னா கொஞ்சம் ஸ்பீடாக ஊற்றிட்டிங்கன்னா அடியில் போய் கெட்டியாக தேங்கிடும். ஆனால் இதில் ரெண்டாவது லட்டு டைப் வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிள். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படியே கலக்கின மாவை கரண்டியில் எடுத்து அப்படியும் இப்படியுமா சூடாக இருக்கிற எண்ணெயில் போடுங்க. அது அப்படியே கொத்து கொத்தாக பூந்தியெல்லாம் சேர்ந்த மாதிரி ஒரு மாதிரி பக்கோடா டைப்பில் வந்திருக்குன்னு வைங்களேன். அதை எல்லாத்தையும் நல்லா பரட்டி விட்டு கொஞ்சம் அந்த கொதிக்கிறது அடங்கினதுக்கப்புறம் இப்படி தட்டில் எடுத்து சேர்த்து வச்சுக்கோங்க. இப்போது மிக்சியில் வந்துட்டு ஒரு அஞ்சு ஏலக்காய் போட்டுக்கிறேன். இங்கே பாருங்கள், நம்ம கொத்து கொத்தாக போட்ட பூந்தி வந்து ஆற வச்சு அதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஒரு கடாயில் ஒரு கப் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி அளவெல்லாம் கிடையாது. இது நான் கரைக்கிறதுக்காக ஊற்றினேன். இப்போ கரைச்சி எடுத்து வடிகட்டினதுக்கப்புறமா திரும்பவும் கடாயை வாஷ் பண்ணி திரும்ப வச்சாச்சு. இப்போ நல்லா இந்த மாதிரி பொங்கி வரட்டும். கம்பி பதம் எதுவும் அவசியம் இல்லை. இதில் பாதி பாகு எடுத்து நான் கிணத்துல தனியாக ஊற்றி வச்சிட்டேன். மிச்ச பாதி பாகில் நம்ம உதிரியாக போட்ட பூந்தியை போட்டுக்கலாம். போட்டுட்டு அப்படியும் இப்படியுமா ஒரு ரெண்டு நிமிஷம் சிம்மில் போட்டு கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டே இருந்தீங்கன்னா அந்த பாகு எல்லாமே அப்சர்வ் ஆகும். முக்கால்வாசி அப்சர்வ் ஆயிருச்சு அப்படின்னா அந்த ஸ்டேஜில் நம்ம இதை எடுத்து பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இது டைப் ஒன். இந்த பூந்தி லட்டு வந்துட்டு அப்படியே முழு முழு பூந்தியோடு அப்படியே உருண்டையாக இருக்கும். நல்லா ஒரு மாதிரி சாகியாக ஜூஸியாக இருக்கும். ஸோ இப்போ இது ஒரு பக்கம் ஆறட்டும். கொஞ்சம் ஏலக்காவையும் பொடிச்சோ தட்டியோ அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரு பக்கம் ஆற விட்டுருங்க. இப்போ நம்ம உதிரியாக அரைச்சிட்டு வந்த பூந்தியை கடாயில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு மூணு கரண்டி போல் நான் இந்த பாகு வந்து ஜீரா வந்து தூக்கி ஊற்றிக்கிறேன். நாட்டு சக்கரை தான் போட்டதுனால ரொம்ப கலர் எதுவுமே உங்களுக்கு தேவையில்லை. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு அப்சர்வ் ஆகுதுன்னு பார்த்து கிளறி விட்டு சும்மா ஒரு முப்பது செகண்ட் கலந்து விடுங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டு கலந்து விட்டுக்கோங்க. இது வாசனைக்காக மட்டும்தான். இப்போ கலந்து இது எல்லாத்தையும் நல்லா இறக்கி வச்சுருங்க. அப்படியே பார்க்க வெண்ணெய் மாதிரி அருமையாக இருந்தது. அப்படியே எடுத்து கீழே வச்சுட்டு இப்போ நம்ம இதுக்காக தாளிப்பு போட போகிறோம். என்ன தாளிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் முந்திரி பருப்பை தான் வறுக்க போகிறோம். இந்த லட்டை பொறுத்த மட்டும் நீங்கள் சாரப்பருப்பு, வெள்ளரி விதை, முந்திரி பருப்பு, கூடவே வந்துட்டு பூசணிக்காய் விதை, இந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அருமையாக இருக்கும். ரொம்ப ப்ரௌன் ஆக விடாமல் மைல்டாக கலர் மாறி வர்ற மாதிரி முந்திரி வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு ரெண்டு லட்டு வெரைட்டியுமே முந்திரியை வந்து டிவைட் பண்ணி போட்டுக்கோங்க. நம்ம உதிரி பூந்தியில் நெய் சேர்க்காதனால இந்த மிச்சமாக இருக்கிற கொஞ்சம் நெய்யை அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இப்போ இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். கொஞ்சமாக நம்ம உலர் திராட்சையும் ரெண்டுத்துலேயும் சேர்த்துக்கலாம். நீங்கள் நட்ஸ் எல்லாம் சேர்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ உங்களுக்கு தேவையான நட்ஸை நீங்கள் ஆப்ஷனலில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கல்கண்டு வேணும்னா போட்டுக்கோங்க. இல்லைன்னா இப்படியே சூடு கை பொறுக்கிற வரைக்கும் வந்ததுக்கப்புறம் நீங்கள் அப்படியே எடுத்து பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். அப்படியே பிடிக்கும்போது ஒரு மாதிரி ஃபீலாக இருந்ததுங்க. அவ்வளோ ஒரு சாஃப்டாக செம்மையாக இருந்தது. ஸோ இது வந்து ரொம்ப பிடிக்கவும் ஈஸியாக இருக்கும். டக்கு டக்குன்னு பிடிச்சி பிளேட்டில் அப்படியே அழகாக எடுத்து வச்சுக்கலாம். நான் வெறும் ஒன்றரை கப்பு கடலை மாவுக்கே எனக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு லட்டு வந்தது, ரெண்டு லட்டும் சேர்ந்து.
பாகு வந்து கொஞ்சம் கம்மியாகவே இருந்தது, மிச்சமாகவே ஒரு ரெண்டு கரண்டி போல் ஜீரா இருந்தது. ஸோ நீங்கள் வேறு எதுக்குனாலும் அதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் முக்கால்வாசி இந்த உதிரி லட்டை ஃபுல்லாக பிடிச்சிட்டேன். நிறைய பேருக்கு இந்த சாகியாக இருக்குது பிடிக்க வராது. ஸோ அப்போ இதில் இருக்கிறத கொஞ்சமாக மிக்சியில் போட்டு உடச்சிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஆல்ரெடி உடச்சி இந்த இதில் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே பிடிச்சிங்கன்னா அழகாக லட்டு சேர்ந்து வந்துடும். இந்த பூந்தி லட்டை வந்து சொல்லி ஆகணுங்க, அவ்வளோ ஒரு ஜூஸியாக செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. குழந்தைங்களுக்கு தாராளமாக கொடுக்கலாம். வெள்ளைச்சீனி லட்டு என்னங்க ருசி, இதை செஞ்சு ஒரு தடவை சாப்பிட்டு பாருங்கள், சும்மா வாயில் கரையுது, டேஸ்ட் அப்படியே நம்ம புத்தியில் போய் நிற்குதுங்க. அதனால் இந்த தீபாவளிக்கு ஹெல்த்தியான இந்த நாட்டு சக்கரை லட்டை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்டில் சொல்லியே ஆகணும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.